எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். சங்கீதம் ஒன்று ஆறிலே அதை வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை நீதிமான்களாக, நீதி மார்க்கத்தில் நடக்கும் அவருடைய பிள்ளையாக வைத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை! அவர்தான் உங்களுக்கு பய பக்தியை கொடுத்து உங்களை நீதி மார்க்கத்திலே நடத்துகிறார். நீதி மார்க்கத்திலே எவ்வளோ பெரிய கிருபை! அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். அவருடைய வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுத்து அவருடைய வழி நடத்துதலையும் கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியிலே அவர் நடத்துகிறார். உங்கள் மீது கண்ணை வைத்து அவர் உங்களுக்கு உரியவைகள் எல்லாம் உங்களை தேடி வரும்படியாக வழி செய்கிறார். அவருடைய தூதனை உங்களுக்கு முன்னே அனுப்பி வழியிலே பாதுகாத்து நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்தில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக வழி செய்கிறார். இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக செய்து முடிப்பார். அவர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்களின் வழி எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே கட்டளையிடுகிறாராம். The steps of a righteous man, righteous woman are ordered by the Lord, ordered by the Lord, ordered by the Lord. ஆகவேதான் கர்த்தர் நமக்கு முன்னே இயேசு சிலுவை எடுத்துக்கொண்டு நடந்து போயிருக்கிறார். நம் பாடுகளை சுமந்து கொண்டு, நம் துக்கங்களை எல்லாம் சுமந்து கொண்டு, பிள்ளைகளுக்கு வரும் பாடுகளை சுமந்து கொண்டு, எல்லாருடைய ஏளனத்தையும் தாங்கி கொண்டு நமக்கு முன்னே நடந்து போயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ இப்பொழுது உன் சிலுவை எடுத்துக்கொண்டு உன்னையே வெறுத்து அனுதினமும் என்னை பின்பற்றி வா, என்னை பின்பற்றி வா, உனக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும். Everything shall be life. நீ எல்லாவற்றையும் சந்தோஷமாய் அனுபவிக்கும்படியாக நான் செய்வேன். போராட்டங்கள் உண்டு, திகில்கள் உண்டு, பொறாமை பிடித்த மக்கள் உண்டு, கேவலமாய் பேசும் மக்கள் உண்டு. அதன் மத்தியிலும் பிசாசுகளின் இந்த கிரியைகள் இருந்தாலும் நான் உன்னோடு வருவேன். உனக்கு முன்னே போயிருக்கிறேன், உன் பிறகாலே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ வர வேண்டிய இடத்தில் உன்னை வந்து சேர்ப்பேன். அது என்னுடைய தீர்மானத்தின் இடமாக இருக்கும்.
அந்த இடத்திலே சங்கீதம் நூற்றி பன்னிரண்டு ஒன்று ரெண்டு கூறுகிறது போல, உன் பிள்ளைகளை நான் இந்த பூமியிலே பலத்திருக்கும்படி செய்வேன். சங்கீதம் நூற்றி பதினைந்து பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு வரைக்கும் நாம் வாசிக்கிறது போல, அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவருக்கு பயந்து நடக்கும் குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் அவர்களையும் அவர் பிள்ளைகளையும் அவர் வர்த்திக்கப்படுகிறார். உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணுவார். அவர்கள் நிமித்தம் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். ஆவியிலே வர்த்திக்க பண்ணுவார். சமாதானத்திலே வர்த்திக்க பண்ணுவார். செழிப்பிலே வர்த்திக்க பண்ணுவார். வருமானத்திலே, பொருளிலே, கனத்திலே தீர்க்கதரிசிகளாக வர்த்திக்க பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்க, பிள்ளைகளையும் அப்படியே மறுரூபப்படுத்த உங்களை வர்த்திக்க பண்ணுவார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சி சகோதரி வசந்தி, அவள் கணவர் அருணாச்சலம், மகன் சரத்குமார். சகோதரி வசந்தி தான் ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள். அப்பொழுது இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்தில் மகனை சேர்த்தார்கள். அந்த நாளிலிருந்து மகனுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். கணவனுக்கு வேலை இல்லாமல் இருந்தது, பண கஷ்டம். ஆனால் கர்த்தர் மகனை ஆசீர்வதித்தார்.
அதனால வந்து கர்த்தர் எப்படி அற்புதமாக வழி நடத்துகிறார். ஒரு காரணம் மட்டும்தான் இளப்பங்காளரை சேர்த்ததுன்னு ஒரே காரணம், நல்லா படிப்பு அறிவு. டீச்சரே என்னை கூப்பிட்டு இவன் நல்லா படிப்பான், இவனை மட்டும் மிஸ் பண்ணுறாருங்க, இவன் நல்லா படிக்க வைங்க அவனை அப்படின்னு.
ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை கொடுத்து படித்து முடித்தவுடன் ஆறு கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைக்கும்படி செய்தார்.
ஆறு கம்பெனியில் எந்த கம்பெனிக்கு போகிறதுனே தெரியல. எந்த இதுக்கு இந்த ஐடி கம்பெனிக்கு போகிறதா இல்லை வேறு கம்பெனிக்கு போகிறதான்னு ஒன்றுமே அவனுக்கு புரியல. சரின்னு சொல்லிட்டு அவன் அதை முடிச்சு IT company select பண்ணி ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சான்.
அதன் பிறகு ஆண்டவர் அவருடைய ஆவியின் வழிநடத்துதல், ஒரு போல்ட்னஸ் கொடுத்து சொந்த எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும்படி செய்தார். அந்த பிஸ்னஸிலே சரத்குமாரை ஆசீர்வதித்தார்.
கீழேயும் ஒரு பத்து பேர் படித்த பசங்களுக்கு வேலை கொடுக்குறா போல். அவன் படிக்கிறதுக்கே அவன் அவ்வளோ கஷ்டத்தில் படித்த பிள்ளை இப்போ படித்த பிள்ளைங்களுக்கும் அவன் வேலை கொடுக்குறான். அது எனக்கு அதெல்லாம் நடக்குதெல்லாம் நடந்ததுன்னா நினச்சி பார்த்தா அந்த அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கும் ஒரு பத்து வருஷத்துக்கு இருந்த சுச்சுவேஷனுக்கும் இப்போ இருக்கிறதும் பார்த்தா இதெல்லாம் நாங்கள் தானா, எங்களுக்கு என்னாலேயே ஜீர்ணிக்கவே முடியல, இப்படிலாம் நாங்கள் இருக்கிறோமான்றது ஆச்சரியமாக இருக்குது. கர்த்தருடைய கிருபை இந்த இளம் பங்காளர் திட்டம் மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கை அவனை வரைக்கும் ஆண்டவர் வந்து ஒரு கோடீஸ்வரன் லெவலில் கொண்டு வந்து நிறுத்திட்டார்.
உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர செய்திருக்கிறார்.
அவரோடு படித்தவர்கள் அவருக்கு வேலை செய்யும்படியாக ஆண்டவர் செய்திருக்கிறார். மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கும்படி செய்திருக்கிறார். இப்பொழுது உலகமெல்லாம் வேலை நிமித்தம் பிரயாணம் செய்கிறார்.
இப்போ நினச்சா அப்படி டெல்லிக்கு போயிடுறான், நினச்சா அங்கே போகிறோம், அந்த நாட்டுக்கு போகிறோம், அந்த நாட்டுக்கு போகிறான். எப்படி இந்த ஏரோப்ளைன்லேயே ரவுண்டு அடிச்சுட்டு இந்த சைனாவுக்கு போயிட்டு வரான், திடீர்னு பார்த்தா பாம்பேக்கு போயிட்டு வரான். எல்லா நாடும் இப்போ அந்த பஸ்ஸே இப்போ அதிகமாக கிடையாது, எல்லாம் ஏரோப்ளைன் தான். அப்படியே பறந்துகிட்டே தான் இருக்கிறார். ஒரு மாதத்துக்கு நாலு தடவை அஞ்சு தடவை. அப்புறம் எல்லாரோட இந்த கருத்து, அது ஒரு காரணம், அந்த ஒரே ஒரு காரணம் தான். இளம் பங்காளரில் சேர்ந்த ஒரு காரணம் மட்டும்தான் வாழ்க்கை நாங்கள் உயிரோடவும் இருக்கிறோம், ஆசீர்வாதமாக இருக்கிற காரணம் அந்த ஜெப பங்களா மட்டும்தான்.
அருமையான மனைவி, அவருக்கு ஒரு குமாரன் பிறக்கும்படி செய்திருக்கிறார். அவரையும் இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். உங்களுக்கும் அப்படியே செய்வார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். அது வெறும் கண்ணீரின் வழியாக இருக்காது, ஆனால் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும் வழியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் பூமியிலே பலத்திருக்கும் வழியாக இருக்கும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வர்த்திக்க பண்ணப்படும்படி ஆசீர்வாதத்தின் வழியாக இருக்கும்படி செய்வார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. ஏசப்பா, உமது மகனுக்கு உமது மகளுக்கு இந்த பாக்கியத்தை இப்பொழுது தாரும் ஏசப்பா, தாரும். இந்த ஆசீர்வாதத்தை உமது மகன் மீது மகள் மீது வைக்கிறோம் அப்பா, வைக்கிறோம். எல்லாம் பலக்கட்டும், செழிக்கட்டும். ஆண்டவனை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியான கிருபையாக இருக்கட்டும். வர்த்திக்க பண்ணப்படும்படியான ஆசீர்வாதம் பெருகுகிறதாக இருக்கட்டும். இந்த பாக்கியத்தை அவர் மீது இயேசுவின் நாமத்தில் வைத்து ஜெபிக்கிறேன். அதை உறுதிப்படுத்தி கனம் பண்ணும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். உங்கள் பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை இளம்பங்காடர் திட்டத்தில் சேர்த்து பாக்கியம் பெறுங்கள். இப்பொழுதும் இந்த வீடியோவை எத்தனை பேருக்கு முடியுமோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதை தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைவான பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஜெப கோபுரத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, வாங்க, இந்த சேவையை உபயோகப்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். God bless you.
இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளராக. இதில் இணையும் நீங்கள் கோடிக்கணக்கான மக்களின் கண்ணீர் துடைக்கவும் காரணமாக இருப்பதால் ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படுவது உறுதி. மேலும் உங்கள் ஒவ்வொருவரின் தெய்வீக ஞானம், பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் தினமும் உங்கள் பெயரை சொல்லி பிரார்த்தனை ஏறெடுப்பதோடு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் தங்கள் குடும்ப ஜெபத்திலும் பிரார்த்தனை ஏறெடுக்கிறார்கள். இப்பொழுதே இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்தில் இணைந்திட zero double four two three four five double six double seven என்ற தொலைபேசி எண்ணில் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அழைத்தும், மேலும் W W W dot Jesus calls dot O R G என்ற வெப்சைட் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்திலும் இளம் பங்காளராக இன்றே இணைந்திடுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.